ஹாய் வியூவர்ஸ், சுவையான கலர்ஃபுல்லான டேஸ்டான மோத்திச்சூர் லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: கடலை மாவு எடுத்திருக்கேன். ஃபோர் கப் கடலை மாவு யூஸ் பண்ண போகிறேன். பாரிஸ் ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். இது டஸ்ட் ஃப்ரீயாக இருக்குங்க. டூ ஹண்ட்ரட் எம்எல் கீ, ஒரு டுவெண்ட்டி நம்பர்ஸ் முந்திரி, சாஃப்ரான் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. பூந்தி பொரிக்க oil one litre oil, melon seeds laddu பிடிக்க மெலான் சீட்ஸ் மெலான் சீட்ஸ் டேஸ்ட்டாக இருக்கும் போட்டால் லட்டுக்கு. இப்போ ஒன் கப் கடலை மாவுக்கு சுகர் சிரப்போட அளவு ஒன் கப் சுகர் எடுத்துக்கணும். ஒன் கப் சுகருக்கு ஹாஃப் கப் வாட்டர் ஊற்றிக்கணும். இதுதாங்க மெஷர்மெண்ட். இப்போ நான் ஃபோர் கப் கடலை மாவு எடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் விட்டு கரைங்க கடலை மாவை. ரொம்ப டைல்யூட்டாக கரைச்சிடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருந்துட வேணாம். இது முதல்ல நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன் பிஞ்ச் சால்ட் போட்டுக்கோங்க. கால் teaspoon red colour food colour add பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கலர் வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், அப்படியே பூந்தி பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம பேட்டர் ரெடியாக இருக்குது பூந்தி பொரிக்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஃபோர் கப் கடலை மாவுக்கு ஃபோர் கப் சுகர் எடுத்திருக்கேன். ஃபோர் கப் சுகருக்கு டூ கப் வாட்டர். இதாங்க சுகர் சிரப்புக்கான மெஷர்மெண்ட். இந்த அளவு கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம தேவையான பூந்திகளை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மோத்திச்சூர் லட்டுக்கு பூந்தியாக தான் போட்டுக்கணும். சின்ன சைஸ் ஒரே சேம் சைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பக்கோடா மாதிரி சைஸ்லேயும் போட்டுக்கலாம், உருண்டை உருண்டைகளாகவும் போட்டுக்கலாம். ரொம்ப கர கரகரப்பாக பூந்தியை பொரித்து எடுத்துடக்கூடாது. மூன்றரை நிமிஷத்துலேயே நீங்கள் பூந்தியை வெளியே எடுத்துக்க வேண்டியிருக்கும். எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா காஞ்சதும் இது மாதிரி பூந்தியை தேய்ச்சி விட்டு ஒரு மூன்றரை நிமிஷத்தில் நீங்கள் பூந்தியை கையில் அமுத்தி பார்த்தீங்கன்னா க்ரன்ச்சியாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம பூந்தியை எடுத்துக்கோ வேண்டியிருக்கும். அப்போ தான் சுகர் சிரப்பை பூந்தி அப்சர்வ் பண்ணிவிட்டு லட்டு பிடிக்க லட்டு சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஸ்டெப்புங்க. பூந்தியை செவக்க வேக விட்டுடாதீங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச எண்ணெயில் நீங்கள் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பூந்தியை தேய்ச்சி விட்டிங்கன்னா மூணு நிமிஷத்துலேயே நம்ம பூந்தி நமக்கு லட்டுக்கு தேவையான பதத்துக்கு ரெடி ஆகிடும். ஸோ இது போல் பூந்திகளை ரெடி பண்ணி நம்ம ஒரு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எண்ணெய் வடிஞ்சதும் இதை நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு இதை நம்ம வந்து பல்ஸ் மோடில் வச்சு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடர் மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடாதீங்க. பல்ஸ் மோடில் வச்சு ஒரு மூணு தடவை பல்ஸ் மோடில் வச்சு மிக்சி ஆன் பண்ணி விட் சுற்றுனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நமக்கு அந்த பதம் கரகரப்பாக ரவை பதத்துக்கு கிடச்சிக்கும். பூந்தியோட கலர் மாறதுக்குள்ளே லைட்டாக இப்படி எல்லோயிஷ் இருக்கல எடுத்துடுங்க. ஆறுனது இப்படி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இது மாதிரி ரவை பதத்தில் இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை மெஷர்மெண்ட் தண்ணி ஊற்றி எல்லாம் அளவு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பாகு நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ கொதி நிலைக்கு வந்துடுச்சு. இப்போ சர்க்கரை பாகு இது போல் நல்லா கொதிக்கும் போது இதில் நம்ம ஏலக்காய் தூளை போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள், சாஃப்ரான் இது போல் லைட்டாக பிசுக்கு பதத்தில் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நான் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் சாஃப்ரான் போட்டிருக்கேன். ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன்.
சாஃப்ரான் லட்டுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. நல்ல கலர் கலரை நம்ம ஃபுட் கலரை குறைச்சிக்கிறதுக்கு நம்ம சாஃப்ரான் ஆட் பண்ணிக்கிட்டால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு நல்ல கலரும் கிளாஸியாக கொடுக்கும். ஒன் அண்ட் ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் கீ ஆட் பண்ணிக்கோங்க. டூ டீஸ்பூன் கீ ஆட் பண்ணியிருக்கேன். லட்டு பிடிக்கலே நம்ம கீ ஆட் பண்ணுவோம். இப்போ எல்லாம் இதம் போல் நல்லா கொதி வந்ததும் எடுத்து வச்சுருக்க முந்திரியை நெய்யில் தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொதிக்கிற இந்த சுகர் சிரப்பில் மெலான் சீட்ஸை போட்டுக்கலாம். இப்போ சுகர் சிரப்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க பூந்தி அதில் கொட்டி, அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பூந்தி அதில் கொட்டி நம்ம வந்து ரெண்டு நிமிஷம் பூந்தி அதில் லேசாக கொதிக்க விடுவோம். ரொம்ப நேரம் கொதிச்சிட்ருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எண்ணெயில் பொரித்து பூந்தி ஆல்ரெடி ரெடியாக இருக்கிறனால அது சுகர் சிரப்பில் லைட்டாக இதாகணுங்கிறதுக்காக நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் சுகர் சிரப்பில் கொதிக்க விடுவோம். கட்டி பிடிச்சிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பூந்தியை ஆட் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு இப்படி இருக்க மாதிரி இருக்கும். சுகர் சிரப்பு பூந்தியோடு அப்சர்வ் ஆகி கொஞ்ச நேரத்தில் எல்லாம் திரண்டு ரெடியாயிருங்க. நல்லா கலரி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இது போல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ பொரிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா பூந்தியும் நம்ம சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிட்டோம். எல்லா பூந்தியும் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் இது போல் அடுப்பில் இருக்க விடுங்க. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க முந்திரியை போட்டுக்கலாம். கீழே டோஸ்ட் பண்ண முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லட்டு பிடிக்க நம்ம பூந்தி ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறட்டுங்க. ஆற ஆற இது போல் சுருண்டு திரண்டு வந்துக்கும். பாருங்கள், இது போல் ரெடி ஆகிடும். ஸோ திரண்டு ஆறுனதும் கையில் நம்ம நெய் தடவி, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நெய் வேணாலும் அங்கேயும் நீங்கள் ஆட் பண்ணியிருக்கலாம். அங்கே நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். கையில் நெய் தடவி லட்டை இது போல் உருண்டைகளாக உருட்டி உருட்டி பிடிச்சிக்கோங்க. சாஃப்ரான் போட்டுக்கறனால அதோட கலர் இந்த மாதிரி இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ஃப்ளேவராகவும் இருக்கும். கலரோட அளவை குறைச்சிட்டு நீங்கள் சாஃப்ரான் ஆட் பண்ணி பாருங்கள், லட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃபுட் கலர் வேண்டானாலும் நம்ம சாஃப்ரான் இன்னும் கொஞ்சம் கூட போட்டு கலரை அவாய்ட் பண்ணிக்கலாம். லட்டு நமக்கு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ சுவையான கலர்ஃபுல்லான நம்ம மோத்திச்சூர் லட்டு ரெடி. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.